தினமும் இருபது நிமிடங்கள் கைத்தட்டுங்கள். கைத்தட்டுவது என்பது அடுத்தவங்களை உற்சாகப்படுத்தும் விஷயம் மட்டும் இல்லை, கைத்தட்டுபவர்களுக்கும் ஏராளமான நன்மைகளை தருகிறது. கைத்தட்டுவதும் ஒரு விதமான உடற்பயிற்சி. கை தட்டுறதன் மூலமாக ஏராளமான நோய்களை கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு அறிவியல் பூர்வமாக பூர்வமாக நிரூபிச்சிருக்காங்க. இரண்டு உள்ளங்கைகளையும் சேர்த்து தட்டும்போது மூளையின் பெரும்பான்மையான பகுதிகள் இயக்கப்படுது. உடலின் பல்வேறு உறுப்புகளின் செயல்பாட்டையும் இயக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது அக்குபஞ்சர் புள்ளிகள் உள்ளங்கைகளில் தான் இருக்குது. அதனால் தினமும் காலையில் பத்து முதல் இருபது நிமிடங்கள் வரையிலும் கைகளை தட்டுவது உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. அது நாள் முழுக்க சுறுசுறுப்பாகவும் ஃபிட்டாகவும் வச்சிருக்கும். தினமும் கை தட்டுறதுனால ஜீரண கோளாறு நீங்கும். அதனால் தினமும் இருபது நிமிடங்கள் வரை கை தட்டினால் முதுகு வலியும் மூட்டு வலியும் இருக்கிற இடம் தெரியாமல் பறந்து போயிடும் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. வாதம், இரத்த அழுத்தம் போன்றவையும் கை தட்டுறதுனால குணமாகுது. ஒரு நாளைக்கு முப்பது நிமிடங்கள் வரை புன்னகையுடன் கைத்தட்டி கொண்டிருந்தால் இதயம் மற்றும் கல்லீரல் தொடர்பான நோய்கள் குறையும் அப்படின்னு மருத்துவர்கள் வந்து சொல்கிறாங்க. குழந்தைகளுக்கு தினமும் கைத்தட்டும் பழக்கத்தை பயிற்சியாக கொடுத்தா அவர்களின் வார்த்தை உச்சரிப்பு தெளிவாக இருக்கும். நன்றி. மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.